ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்துச்சான் அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஒரு கொக்கை பார்க்கும் வர அது கொக்கை பார்த்து சொல்லிச்சான் நீ வெள்ளையா எவ்வளோ அழகாக இருக்க கருப்பாக இருக்கும் என்னை எனக்கு பிடிக்கலை என்றது கொக்கு சொன்னது நானும் அப்படித்தான் நினைத்தேன் கிளியை பார்க்கும் வர அது இரண்டு நிறங்களில் எவ்வளவு அழகாக இருக்குது தெரியுமா என்றது காகமும் கிளியிடம் சென்று கேட்டவுடன் அது சொன்னது உண்மைதான் நான் தான் இருந்தேன் ஆனால் ஒரு மயிலை பார்க்கும் வர அது பல நிறங்களில் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா என்றது உடனே காகமும் மயில் இருக்கும் ஒரு மிருகக்காட்சி சாலை சென்று மயிலை பார்க்க அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மயிலை பார்க்க காத்திருக்க காகம் நினைத்தது இதுதான் மகிழ்ச்சி என்று அழகு மயிலே காண எவ்வளவு பேர் என்னை பார்த்தாலே இவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள் என்னை பொறுத்தவரை உலகிலேயே நீதான் அதிக மகிழ்ச்சியானவர் என்றது மயில் சொன்னது அன்புக்காகமே நான் எப்பவும் நினைத்து கொண்டிருந்தேன் நான் தான் அழகு மேலும் மகிழ்ச்சியான பறவை என்று ஆனால் எனது இந்த அழகு தான் என்னை ஒரு சிறையில் பூட்டி வைத்திருக்க செய்கிறது இந்த மிருக காட்சி சாலை முழுதும் நான் பார்த்ததில் காகம் மட்டுமே கூட்டி வைக்கப்படவில்லை எனவே நான் யோசித்தது நானும் காகமாக இருந்தால் உலகம் முழுவதும் ஜாலியாக சுற்றி வரலாமே என்றது தான் இதுதான் நமது பிரச்சனையும் நாம் தேவையில்லாமல் நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு நம்மை நாமே கவலை கொள்ள செய்கிறோம் நாம் எப்போவும் இறைவன் கொடுப்பதை வைத்து சந்தோஷம் கொள்வது இல்லை அவன் கொடுத்ததை மதிப்பதும் இல்லை இது நம்மை ஒரு பெரும் துயருக்கு ஈர்த்து செல்கிறது ஒப்பிடுகளால் யாதொரு பயனும் இல்லை